Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட்டி சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பேங்க்லலாம் போய் நகை வைக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு பேங்க்கில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னம்னா, எவ்வளோங்க வட்டி அப்படின்னு கேட்டோம்னா ஒம்பது பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ், அதாவது சதவிகிதத்தில் சொல்லுவாங்க. சதவிகிதம் அப்படின்னம்னா பர்சன்டேஜ் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு பேங்க்கில் நீங்கள் இந்தியன் பேங்க்கில் கூட கேள்விப்பட்டிருந்திருக்கலாம், எவ்வளோ வட்டி அப்படின்னு கேட்டோம்னா முப்பத்தி மூணு பைசா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வட்டியை வந்து ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. சதவிகித வட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, பைசா வட்டி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? சதவிகித வட்டி அப்புறம் பைசா வட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது ரெண்டுமே வந்து நமக்கு வந்து கொஞ்சம் குழப்பமா இருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து ஒரு பேங்க்ல நகையை வைக்க போகிறோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக வந்து வட்டி வந்து எங்கே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு தான் போய் வைக்கணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து நம்ம இப்போ ரெண்டு விதமான வட்டி இருக்குது அப்படின்னம்னா அதை வந்து எப்படி மாற்றணும், சப்போஸ் பைசா வட்டியில் சொன்னாங்கன்னா அதை எப்படி வந்து சதவிகிதமாக மாற்றணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். சதவிகிதத்தில் சொல்கிறாங்கன்னா அதை எப்படி பைசாவாக மாற்றலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? முதல்ல இப்போ சதவிகித வட்டினா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சதவீத வட்டினா என்ன, பைசா வட்டினா என்ன, ஒரு இதை எப்படி இன்னொரு இதுக்கு மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ சதவிகித வட்டி அப்படின்னம்னா ஒரு வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணுறது. ஓகேங்களா? சதவிகிதம்னாலே எதுக்கு கால்குலேட் பண்ணுறாங்க, ஒரு வருஷத்துக்கு. ஒருத்தவங்கள்ட்ட நீங்கள் போய் கே பேங்க்ல கேட்குறீங்க எவ்வளோங்க வட்டி அப்படின்னு கேட்டோம்னா பத்து பர்சன்டேஜ் அப்படின்னாங்கன்னா நூற்றுக்கு பத்து ரூபா வட்டி கொடுக்கணும். ஓகேங்களா? பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நூற்றுக்கு பத்து ரூபா நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாங்கன்னா நூறுரூவா அவங்கள்ட்ட வாங்குறீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு எவ்வளோ கொடுக்கணும், நூற்றி பத்து ரூபா கொடுக்கணும். இதுதான் சதவிகித வட்டி, ஒன் இயர் கழிச்சு. ஓகேங்களா? ஒன் இயர் கழிச்சு நூற்றி பத்து ரூபா கொடுக்கணும். இதே இது பைசா வட்டிக்கு பார்க்கலாம். பைசா வட்டி அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா மாதம் மாதம் வந்து கால்குலேட் பண்ணுறது தான் பைசா வட்டி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து முப்பத்தி மூணு பைசா அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பத்தி மூணு பைசா அப்படிங்கிறது என்னது, மாத வட்டி. ஓகேங்களா? இந்த மாதிரி பைசால சொல்லியிருந்தாங்கன்னா மாதம் மாதம் கால்குலேட் பண்ணி இதுக்கான வட்டியை கால்குலேட் பண்ணி ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க. அந்த வட் அந்த காசை நம்ம என்ன பண்ணணும், மாதம் மாதம் கட்டணும். ஓகேங்களா? அதுதான் வந்து பைசா வட்டி அப்படிங்கிறது. புரியுதுங்களா உங்களுக்கு? சதவிகிதம்னா வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணுறது, பைசானா மாசத்துக்கு கால்குலேட் பண்ணுறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நமக்கு வந்து புரியும். இப்போ வந்து பைசா வட்டியா என்ன பண்ண போறோம், சதவிகித வட்டியா மாற்ற போறோம். பைசானா என்னது, மந்த்லி. பைசா அப்படின்னம்னா மந்த்லி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சதவிகிதம் அப்படின்னம்னா இயர். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், மாசத்தை என்னவா மாற்ற போறோம், ஒரு வருஷத்துக்கான வட்டியா மாற்ற போறோம். ஓகேங்களா? இப்போ இது ஒரு மாசம்னா இது எத்தனை மாசம் கொண்டது, ஒரு வருஷம் பன்னெண்டு. புரியுதுங்களா உங்களுக்கு? மந்த்லியே என்னவா மாற்ற போறோம், இயரா மாற்ற போறோம். அப்ப இது வந்து மந்த்துன்னு வரும். இயருங்கிறது வந்து எத்தனை மாசம் கொண்டது ஒரு வருஷம், பன்னெண்டு மாசம் கொண்டதுதான் ஒரு வருஷம். அப்ப எழுபத்தி ஐந்து பைசா அப்படிங்கிறத நம்ம சதவிகித வட்டியா மாத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எழுபத்தி ஐந்து பைசா அப்படிங்கறத இங்க நம்ம போடுறப்ப என்ன பண்ணணும்னா ஜீரோ புள்ளி எழுபத்தி ஐந்துன்னு போடுறோம். ஏன் இப்படி ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். ஏன் அப்படி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நூறு பைசா அப்படிங்கிறது தான் என்னது, ஒரு ரூபாய். நூறு பைசாங்கிறது தான் என்னது, One rupee. அதனால கொடுத்துருக்கிற பைசாவை என்ன பண்ணுறோம்? ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கிறோம். இப்போ இதை ஜீரோ பாயிண்ட் எழுபத்தி ஐந்து என்னன்னு சொல்லுவோம்? ரூபாய்னு சொல்லுவோம். உங்களுக்கு புரியுதுங்களா? இங்கே அந்த பைசாவா உள்ளதை நம்ம என்னவா மாற்றிருக்கோம்? ரூபாயா மாற்றிருக்கோம். ரூபாயா மாற்றுறதுக்கு நூறு பைசா கொண்டதுதான் ஒரு ஒன் ருபி அப்படிங்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருக்கோம். Zero point seven five into ஏன் இங்கே பன்னெண்டால மல்டிப்ளை பண்ண போகிறோம்? பைசாவை என்னவா மாற்றுறோம்? சதவிகிதமாக மாற்றுறோம். பைசாங்கிறது ஒரு மாதம், சதவிகிதங்கிறது பன்னெண்டு மாதம். அப்போ பைசா வட்டி எழுபத்தஞ்சுன்னு சொன்னாங்கன்னா அதை ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. ஜீரோ பாயிண்ட் எழுபத்தி அஞ்சு, சாரி எழுபத்தி அஞ்சுன்னு சொல்லக்கூடாது, புள்ளிக்கு அப்புறம் உள்ளதை வந்து தனித்தனியாக தான் சொல்லணும். ஏழு அஞ்சுன்னு தான் சொல்லணும். Zero point seven five into டுவெல்லுங்கிறத ஏன் மல்டிப்ளை பண்ணுறோம்னா இங்கே ஒரு வருஷம். இப்போ இது ரெண்டையும் நீங்கள் உங்கள் கேல்குலேட்டரில் மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்டேஜ்னு வரும். அப்போ யாராச்சும் ஒருத்தவங்க எழுபத்தஞ்சு பைசா வட்டி அப்படின்னாங்கன்னா நீங்கள் டக்குன்னு வந்து அதை சதவீதமாக மாற்றிடலாம். நூ ஒம்பது பர்சன்டேஜ் இப்படி சொன்னோம்னா கூட நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கன்ஃபியூஸ் வரும். இப்போ ஒம்பது பர்சன்டேஜ்னா நமக்கு தெரியும், நூறுரூவா வாங்கினோம்னா எவ்வளோ அவங்கள்ட்ட கொடுக்கணும்? நூற்றி ஒம்பது ரூபா கொடுக்கணும். ஈஸியாக புரியும். ஓகேங்களா? இதே இது வந்து எழுபத்தஞ்சு பைசாங்கிறது வந்து மாதம் மாதம் கேல்குலேட் பண்ணணும். அதனால நமக்கு வந்து இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நூறுரூவா வாங்கியிருக்கோம் அப்படின்னோம்னா ஒரு மாதம் கழிச்சு எவ்வளோ கொடுக்கணும்? நூறுரூவா எழுபத்தஞ்சு பைசா கொடுக்கணும். ஓகேங்களா? இது மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணணும்? பன்னெண்டு மாதத்துக்கும் நூறுரூவா வாங்கினோம்னா ஒரு மாதம் கழிச்சு எவ்வளோ கொடுக்கணும்? நூறுரூவா எழுபத்தஞ்சு பைசா கொடுக்கணும். இது அப்படியே வந்து பன்னெண்டு மாதத்துக்கு அப்படியே போட்டு நம்ம டோட்டலாக ஆட் பண்ணி சொல்கிறது தான் வந்து இந்த வருஷ வட்டி, அது சதவிகித வட்டி. அதை நம்ம டேரெக்டாக இப்படி டுவெல்லால் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா ஒம்பது பர்சன்டேஜ், பர்சன்டேஜ்னா நூறு, நூற்றுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? நூற்றி ஒம்பது ரூபா. ஓகேங்களா? நூறுரூவா வாங்குற இடத்துல நம்ம திருப்பி கொடுக்குறப்ப எவ்வளோ கொடுக்கணும்? நூற்றி ஒம்பது ரூபா. இப்போ இது பைசானா நம்ம என்ன பண்ணோம்? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம், ருப்பியாக மாற்றுறோம். இப்போ ஒரு ரூபா வட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ரூபாங்கிறதுக்கு நம்ம ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? புள்ளி வைக்க தேவையில்லை. ஏன்னா கொடுத்துருக்கிறதே நமக்கு எதில் கொடுத்துட்டாங்க? ரூபாயில கொடுத்துட்டாங்க. அதனால நீங்க அதை என்னவா மாற்ற தேவையில்ல, ரூபாயா கன்வெர்ட் பண்ண தேவையில்ல. அப்போ ஒன்று இன்ட்டு சதவிகித வட்டியா மாத்துறோம். இது வந்து பைசா வட்டி, இதை நம்ம சதவீத வட்டியா மாத்துறதுனால இன்ட்டு டுவெல்னு போடுறோம். அப்போ டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்? நூறுரூவா வாங்கினோம்னா அவங்கள்ட்ட எவ்வளோ கொடுக்கணும்? நூற்றி பன்னெண்டு ரூபா கொடுக்கணும். ஓகேங்களா? நூற்றுக்கு பன்னெண்டு ரூபா வட்டின்னு அர்த்தம். ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லணும்னா அதான் இது. அடுத்து ஒன்று புள்ளி அறுபது பைசா, அதாவது ஒரு ரூபா அறுபது பைசா. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்? இது வந்து ஒன்று புள்ளி அறுபது, திருப்பி ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? வைக்க தேவையில்லை. ஏன்னு கேட்டோம்னா இதுவே எதுல தான் இருக்குது? ருப்பியில தான் இருக்குது. பைசாங்கிறது கரெக்டாக ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளியில தான் இருக்குது. ஓகேங்களா? சொல்றது புரியுது உங்களுக்கு? இது ருப்பியில இருக்குது, இது பைசால இருக்குது. அப்போ ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ இன்ட்டு ஏன் பன்னெண்டுன்னு மாத்திரம்? பைசாவா எதா மாத்திரம்? சதவிகிதமாக மாத்திரம். அதனால பன்னெண்டால மல்டிப்ளை பண்றோம். நீங்க உங்க கேல்குலேட்டர்ல இல்லை நார்மலாக கூட இதை மல்டிப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? எப்படி மல்டிப்ளை மல்டிப்ளை பண்றோம்? இப்படி பண்ணுறோம். ஓகேங்களா? டூவோட ஜீரோ மல்டிப்ளை பண்ணோம்னா zero, six two are twelve, one two are two three, zero, one six are six, ஒன்று ஜீரோ டூ நைன் ஒன்.
ஓகேங்களா? இப்போ இங்கே எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். இந்த ஜீரோக்கு மதிப்பு கிடையாது, நைன்டீன் பாயிண்ட் டூ. இது வந்து இந்த கேல்குலேஷன் தேவை கிடையாது, சும்மா நான் இப்படி போட்டு காமிக்கிறேன். நீங்கள் கேல்குலேட்டரில் போட்டாலே உங்களுக்கு இந்த ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? பைசாவை கொடுத்தாங்கன்னா அதை சதவீதமாக மாற்ற தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இங்கே பத்தொம்போது புள்ளி ரெண்டு அப்படின்னம்னா என்ன அர்த்தம்? நூறுரூவா ஒருத்தவங்கள்ட்ட வந்து கடன் வாங்குறீங்கன்னா அவங்கள்ட்ட திருப்பி கொடுக்குறப்ப எவ்வளோ கொடுக்கணும்? நூற்றி பத்தொம்போது ரூபா இருபது பைசா கொடுக்கணும். அதுதான் இதோட மீனிங். ஓகேங்களா? அப்போ இனிமேல் உங்கள்கிட்ட வந்து பைசா வட்டி கொடுத்துட்டு இது எவ்வளோ சதவீதம் அப்படின்னம்னா நீங்கள் வந்து இப்படி பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸி. அதுக்கடுத்து இப்போ அதே மாதிரி வந்து இப்போ மந்த்லி கால்குலேட், அதாவது என்னது பைசா வட்டிங்கிறது வந்து மாதம் மாதம் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ அதுக்கடுத்து இப்போ சதவிகிதமாக கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சதவிகிதத்தை என்னவா மாற்றணும்? பைசாவாக மாற்றணும். சதவிகிதம்னா நமக்கே தெரியும், இயர்லி கால்குலேட் பண்ணுறதா சதவிகிதம். பைசாங்கிறது என்னது? மந்த்லி. இப்போ இயர்லியே என்னவா மாற்றணும்? மந்த்லியாக மாற்றணும். இயர்லிங்கிறது வந்து பன்னெண்டு மாதங்கள் கொண்டது தான் ஒரு வருஷம். இது ஒரு மாசத்துக்கு அப்போ கால்குலேட் பண்ணோம்னா இதை என்ன பண்ணணும்? டிவைட் பை பன்னெண்டு. இங்கே எப்படி மல்டிப்ளை பை பன்னெண்டு பண்ணணும், இங்கே டிவைட் பை பன்னெண்டு பண்ணணும். அவ்வளோதான். சதவிகிதத்தை பைசாவாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? பன்னெண்டால வகுக்கணும். இது ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். இப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் வட்டின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பன்னெண்டை இந்த கொடுத்துருக்கிற சதவிகிதத்தை எதால வகுக்கணும்? பன்னெண்டு. ஏன்னா இது வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி. ஒரு மாசத்துக்கான வட்டி கால்குலேட் பண்றப்ப பன்னெண்டை பன்னெண்டால வகுத்தோம்னா ஒரு ரூபாய் வட்டி. ஓகேங்களா? அதே தானே நம்ம இங்கே பார்த்தோம், ஒரு ரூபாய் பைசா வட்டி. அந்த ரூபாய் வட்டிங்கிறது இங்கே வர்றப்ப சதவீத வட்டியா வர்றப்ப கால்குலேட் பண்ணப்ப என்ன வந்துச்சு? பன்னெண்டு. அதே தான் இங்கே வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் இங்கே பன்னெண்டால வகுத்தோம்னா ஒரு ரூபா வட்டி. உங்களுக்கு புரியுதுங்களா? அதுக்கடுத்து ஏழு பர்சன்டேஜ். இப்போ உங்களுக்கு வந்து ஏழு பர்சன்டேஜ்னு சொல்றாங்க. இப்போ நீங்க மாச வட்டியா மாசம் மாசம் நீங்க வட்டி கொடுக்கணும். ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லா கொடுக்க முடியாது, மாசம் மாசம் கொடுக்கணும் அப்படின்னோம்னா இதை எப்படி கொடுக்கலாம்? ஏழு கொடுத்துருக்க நம்பரை அப்படியே போட்டுட்டு என்ன பண்ணணும்? பன்னெண்டால வகுக்கணும். ஏன்னா இது பன்னெண்டு மாசங்கள், இது ஒரு மாதம். இப்போ ஏழை பன்னெண்டால வகுத்தோம்னா என்ன வரும்? ஐம்பத்தி எட்டு பைசா. இது நீங்க வந்து என்ன பண்ணலாம், உங்களோட கால்குலேட்டர்ல போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா? ஐம்பத்தி எட்டு பைசான்னு வரும். அப்படி அதாவது எப்படி வரும்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எயிட்னு வரும். ஓகேங்களா? ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எயிட்னு வரும். இதை பைசாவாக கால்குலேட் பண்ணுறப்ப நூறால என்ன பண்ணுவோம்? மல்டிப்ளை பண்ணோம்னா ஐம்பத்தி எட்டு பைசான்னு வரும். இங்கே அப்படி தானேங்க நான் சொன்னேன். எழுபத்தஞ்சு பைசானா என்ன பண்ணணும்? நூறால வகுத்து ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ். அதே மாதிரியே தான் இங்கே ஐம்பத்தி எட்டு பைசாங்கிறது, அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எயிட்னு வரும் இது ஆன்சர். ஓகேங்களா? நீங்கள் வந்து கால்குலேட்டரில் போட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும், ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எயிட். இதை என்ன பண்ணணும்? இன்ட்டு ஹண்ட்ரட்னு போட்டோம்னா அதை பைசான்னு போடலாம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எயிட்னா என்ன பண்ணணும்? ருப்பின்னு போடணும். அதை பைசாவாக மாற்றுறதுனால இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி போடுறோம். அடுத்து பாருங்க, பதினாலு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை பைசா வட்டியாக மாற்றணும். பதினாலு பர்சன்டேஜ் போட்டு பதினாலு பை பன்னெண்டு. இதை நீங்கள் வந்து வகுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்? ஒன்று புள்ளி ஒன்று ஆறு. அப்போ இது ஒரு ரூபா பதினாறு பைசா. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ வந்து பைசாவை கொடுத்துட்டு சதவிகிதம் கேட்டாலும் தெரியும், சதவிகிதம் கொடுத்துட்டு பைசா கொடுத்தாலும் தெரியும். பேசிக் கான்செப்ட் என்ன தெரிஞ்சுக்கணும்? சதவிகித வட்டி அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கணக்கிடுவாங்க, பைசா வட்டி அப்படிங்கிறது ஒரு மாசத்துக்கு கணக்கிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி. நீங்கள் பேங்க்ல இனிமேல்லாம் வட்டி எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா நீங்களே இந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கலாம். இது மாதிரி பர்சன்டேஜ் அப்படின்னம்னா நூற்றுக்கு வட்டி அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? உங்களுக்கு இது மாதிரி ஏதாச்சும் நீங்கள் பேங்க்ல நகை வைக்கிறீங்க, இன்ட்ரெஸ்ட் இது மாதிரி சொல்கிறாங்க அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியல அப்படின்னம்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னாலும் கீழே கமெண்ட்ல தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.